எவ்வளோ கீரை? கீரை வந்து எழுபது ரூபா. ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஐம்பது என்னத்துக்கான விலை கூடிருக்கு அப்படி? செத்தல் மிளகாய் வந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போகுது. அது மாதிரி மல்லி வந்து அஞ்சூறு ரூபா போகுது. எப்படி விலை கூடிருக்கா?
சாவா பில்லா சாவா குடியில நம்ம மழை பெய்தாலும் தட்டுப்பாடு ஊர் சாமான் இது தம்புள்ள சாமான் தான்.
பாவக்காய் அறுநூறு அறுநூறு அறுநூறு.
இது
தக்காளிக்காய் தக்காளிக்கெல்லாம் நானூறு நானூறு நானூறு.
நானூறு ரூபாண்ணே. ஓகே.
போஞ்சிக்காய் போஞ்சிக்காய் போஞ்சி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி இருபது போடலாம்.
கொஞ்சி
இது நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது போட்டு தரலாம் ஐயா.
ஓகே. இது
இது நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, இது நூற்றி நாற்பது.
இது நூற்றி எழுபது.
கிலோவுக்கு இருநூறுவா.
ரைட்டா.
இது வத்த குழம்பா கிலோ அஞ்சூறுரூவா.
என்ன விலை? அஞ்சூறு ரூபா. இது என்ன பழமாம்மா?
செம்மியம்பழம்.
அவர் என்ன நானூற்றி எண்பது கிலோ.
இது இது என்ன சொல்றது?
இது கத்தி அவரை கால் கிலோ நூற்றி இருபது, கிலோ நானூற்றி எண்பது.
இது என்ன சாமான்?
இது கிலோ நானூற்றி எண்பது. இது கிராம்பு கத்திரிக்காய்.
அதுலயும் இப்ப தம்பி ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது மட்டும் போகுது
கிலோ என்ன? கிலோ ஐம்பதுல நூற்றி ஐம்பது. அது மாதிரி இதில்
இதுல வந்து ஐம்பதுல இருந்து எழுபது மட்டும் போகுது.
இது வந்து நூற்றி முப்பது ரூபா. கோவா
கோவா வந்து நூற்றி அறுபது ரூபா.
முள்ளங்கி.
முள்ளங்கி வந்து நூற்றி இருபது ரூபா.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க இருக்கோம்டா யாழ்ப்பாணத்துல திருநெல்வேலியில திருநெல்வேலி சந்தையில பாத்தீங்கன்னா புதிய வருடம் ஆரம்பிச்சு முதலாவது மாதம், அதாவது இன்று இன்றைக்கு வந்து முதல் கிழமை வந்து முடிவடையுது. இன்றைய நிலைமையில வந்து மரக்கறிகள் விலை விவரம் என்ன, கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா எல்லாம் மாதிரி சொல்லலாம். வாங்கோ காணிக்கல போகலாம். பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தை வந்து இங்க மேல தான். ஆனா சின்னவங்க என்ன விலை?
இது வந்து இருநூற்றி அறுபது ரூபா.
இருநூற்றி அறுபது ரூபா. பெருசு இல்லையா உங்கள்ட்ட?
பெருசு எப்போ இருந்துட்டு தான் போகும்.
ஆ வாங்க அப்படி சொல்றது பார்ப்போம். ஆனா புளி என்ன விலை?
இது என்ன ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி அறுநூறுண்ணே. ஏன்னா புளியில பண்ண விலை கூடியிருக்கு பாபா? இங்க இது ச- ஊர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறுலாம் போயிடுச்சு. என்னத்துக்கான விலை கூடியிருக்கு அப்படி?
புளி வந்து இப்போ இந்த சீசனுக்கு பழமே விலை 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 விற்கிறது பழமையா இந்த சீசனுக்கு நீ இப்போ வர
ஆ ஆ குறைஞ்சிருமே.
மெது மெதுவாக இறங்க வலிக்கட்டும், பழமையான விலைக்கு வரும்.
ரைட்டு. நீங்கள் வேறு என்ன வைக்கிறீங்க? புளி வேறு என்ன வைக்க? உள்ளியா?
நான் நான் புளியும் உள்ளி உள்ளி அஞ்சூற்றம்பது.
ஆ, உள்ளி என்ன விலை? ரைட் ரைட். எவ்வளோ காலமாக வியாபாரம் செய்றீங்க?
நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். ஓகே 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 அண்ணா. வணக்கம் அண்ணா.
ஹலோ, ஆ வணக்கம் அண்ணே.
அண்ணா பச்சை மிளகா என்ன விலை போகுது?
பச்சை மிளகா தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரம் ரூபா போடலாம்.
கத்தரி?
கத் கத்திரிக்காய் இருநூறுவா இருநூறுவா.
ஆ, தக்காளி பச்சை தக்காளி இருக்குண்ணே.
தக் தக்காளி இருநூற்றி எண்பது.
பாவக்காய்?
பாவக்காய் அறுநூறு அறுநூறு அறுநூறு.
அது
தக்காளிக்காய் தக்காளி கிழம் நானூறு நானூறு நானூறு.
நானூறுவாண்ணே. ஓகே.
போஞ்சிக்காய் போஞ்சிக்காய் போஞ்சி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி இருபது போடலாம்.
கொஞ்சி ரைட்டா. எனக்கு அரை கிலோ தக்காளி பழம் தாங்க.
அரை கிலோ தக்காளி.
ஓ, அரை கிலோ கத்திரிக்காய் தாங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், கத்தரிக்காய், பச்சை மிளகாய் வேண்டிகன். அதோட பார்த்தீங்கன்னா புளியும் வேண்டிகன். புளியெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் சரியான விலை கூட. பச்சை தக்காளி வந்து பொடியாம தானே, இதே வந்து பச்சை இதாக வர்றது. இது வந்து இருநூற்றி எண்பது ரூபா, இது வந்து நானூறுரூவா. ஓகே, பச்சை மிளகா வேண்டிகன்னு சொல்லி. அண்ணா புடலங்காய் எவ்வளவு? புடலங்காய் வந்து கிலோ இருநூற்றி நாற்பது ரூபா. அண்ணா கருணக்கிழங்கு என்ன விலை? நூற்றி இருபது. முள்ளங்கி? முள்ளங்கி நூற்றி இருபது. எல்லாமே இருக்குது பாருங்க. பூசணிக்காய் இருக்கு. அண்ணா பூசணிக்காய் என்ன விலை? பூசணிக்காய் வந்து நூற்றி முப்பது ரூபா. கோவா?
கோவா வந்து நூற்றி அறுபது ரூபா, முள்ளங்கி வந்து நூற்றி இருபது ரூபா,
முள்ளங்கி? ஆ, இது கருணக்கிழங்குண்ணே.
கருணக்கிழங்கு நூற்றி இருபது ரூபா. ஆமாம், அந்த உற்பத்தி எல்லாம் கூடி விட்டது. ஏன்னா மழை தானே, மழையோட வந்து விராத நினைச்சு தான் விழா குடும்பம் வந்து உற்பத்திகள் கூட அங்கே இருந்த தம்புல இருந்து கட்டுமதி செய்தவனுங்க விற்கலாம
ஆமாம், வருஷத்தோட எல்லா விலையும் குறைஞ்சிட்டு.
நானூறு ரூபாய் கத்தரி எல்லாம் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அங்கே சாமான் தெரியுது.
ரைட் ரைட்டு. சரி சரி
இப்போ சந்தையில ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நம்ம அந்த அளவுக்கு தள்ளி போட்டோம் அந்த லாபத்தை ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்க்க இந்த மழையோட எல்லாம் அழியும் பண்ணி பார்த்தா இல்லை இல்லை எல்லாம் கூட வந்து
சரி சரி. ரைட். எவ்வளோ நாள் வியாபாரம் செய்றீங்க? இருபது வருஷம். ஓகே. ஏண்டா ஒரு இடம் கிடைக்காத நிறைய மரக்கடை கிடையாது இருக்கு. பார்த்தீங்கன்னா அவரை இருக்கு. ஆனால் அவரை என்ன விலை?
அவர் என்ன க- நானூற்றி எண்பது கிலோ.
இது இது என்ன சொல்றது?
இது கத்தி அவரை கால் கிலோ நூற்றி இருபது, கிலோ நானூற்றி எண்பது.
இது என்ன சாமான்?
இது கிலோ நானூற்றி எண்பது. இது கிராம்பு கத்திரிக்காய்.
கிராம கத்திரிக்காய்.
ம்
ரைட் ரைட். அதோட மிச்சம் இல்லாம இருக்கிற சாமான் தான் இருக்கு. அதே வந்து கருமிளை,
கருமிளா எண்ணூறுவாங்க.
போஞ்சி,
போஞ்சி நானூறு கிலோ.
வண்டி.
வண்டி அஹ், இது பால் வண்டி நானூற்றி ஐம்பது, பச்சை வண்டி முந்நூற்றி ஐம்பது கிலோ.
Right right. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா பிலாக்கோட்டை இருக்கு. பிலாக்கோட்டை
இது பிளாகோட கம்பளியான் நானூறு.
ஓகே அண்ணா, நன்றி. ஓகே அண்ணா, கரெக்டாக எவ்வளோண்ணா தக்காளி பழம்?
பச்சை மிளகா, கத்தரிக்காய், லீக்ஸ் என்ன, இந்த இஞ்சி. வேறு மாதிரி என்ன புது வருஷம் வந்தா பிறகு விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
எல்லாம் முறையில குறைஞ்சுதான் இருக்கு.
ஓகே, இருநூறுவா. பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு இருக்கு கிலோ இருநூறுவா. இதெல்லாம் உங்களுக்கு விலை காட்டியிருப்பேன். போஞ்சி அண்ணா, போஞ்சி போஞ்சி முந்நூறு. அண்ணா பைத்தங்க என்ன விலை? பைத்தங்க வந்து கிலோ அறுநூறு. ஓகேண்ணா, ஊர் மணக்கில் வந்து புளி எல்லாம் வந்து ரெண்ட ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா விற்கிது கிலோ. என்னத்துக்காண்டி புளி இப்படி விலை கூடி இருக்கு?
புளி இந்த முறை சீசன் அழிஞ்சதால விலை கூட.
இப்ப சந்தையில என்ன போகுது புளி?
அந்த விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி ஹோல்சேலுக்கு போகுது.
ரைட் ரைட்டா.
புளி ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
புள்ளி
புளி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஓகே ஓகே அண்ணா, கரெக்டாக எவ்வளோண்ணா? இருநூற்றி ஐம்பது கிலோ. அண்ணா ஐம்பதுலாங்க எவ்வளோண்ணா? நூற்றி ஐம்பது கிலோ கணக்கா அது? அது எங்களை முள்ளங்கியும் இருக்குது. முள்ளங்கி முள்ளங்கி நூற்றி ஐம்பது ரூபா. பீட்ரூட்டோட பீட்ரூட் அறுநூறு. அறுநூறு. பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் இருநூறு என்ன? பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்து கிலோ இருநூறு ரூபா. வண்டி என்ன?
பண்டிகை இருநூற்றி ஐம்பது.
வண்டி இருநூற்றி ஐம்பது. வந்து பச்சை தக்காளி என்ன? இந்த தேர். ஆ ரைட்டா. பார்த்தீங்கன்னா ரைட்டு. பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு குருவி இருக்கு இந்த சந்தை காட்டிப்பேன். அதை விட இங்கால இருக்கிற பாப்போம் வந்து என்ன இல்லை மாதாங்க வந்து இருநூறு ரூபா. என்ன ஐயாக்க? ஐயா சின்னவங்க எவ்வளவு? இருநூறுண்ணா. Right right.
இது நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது கொண்டு தரலாம் ஐயா.
ஓகே, இது
இது நூற்றி அறுபது, நூற்றி எழுபது.
இது நூற்றி எழுபது.
ஆ, இது நூற்றி நாற்பது, இது நூற்றி இருபது,
ரைட்டா. அது
அது நூற்றி தொண்ணூறு.
பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுல இருந்து நூற்றி தொண்ணூறு வரையும் இருக்கிறேன்.
ஆ, நூறுக்கும் இருக்கு சின்ன காய்.
சரி ஓகே.
ஆ, சரி.
ஆ ரைட் ரைட்டா. நூறுக்கும் இருக்கிறேன். சரி. கீரை எவ்வளவு? எண்பது. ஓகே.
எவ்வளோ கீரை? கீரை வந்து எழுபது ரூபா. வேற என்ன இருக்கு கீரை? பொன்னாங்கண்ணி வெள்ளார நல்ல கீரைண்ணா. இதுல பாத்தீங்கன்னா இங்க மட்டும்தான் முட்டைக்கோசு இருக்குது. முட்டைக்கோசு வந்து அறுநூறு ரூபாயாம். அண்ணா கத்திரிக்காய் எவ்வளவு?
பத்து கிலோ இது இருநூறுவா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது. பூசணிக்காய் இது நூற்றி ஐம்பது. ராசனிக்காய் வந்து இது நானூறுரூவா.
வாழைக்காய்
வாழைக்காய் நூற்றி முப்பது.
உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் ஜெகதீஸ்வரன்.
எவ்வளோ நாளமா ஐயா அடிச்சிருக்கீங்க?
இது இருபது வருஷம்.
வருஷமா வருது. எப்படி மரக்கறி போன வருஷத்தோட இந்த வருஷம் புதுசா பிறந்துருக்கு, எப்படி இருக்கு விலை?
சாவா பில்லா ஓ சாவா குடியில நம்ம மழை பெய்தாலும் தட்டுப்பாடு ஊர் சாமான் இது தம்புள்ள சாமான் தம்புள்ள தம்புள்ள.
கூடிருக்கா? ஆ ரைட் ரைட். மரக்கறி விலை விவரங்கள் எல்லாம் காட்டியிருப்பேன். கீழே வாழைப்பழம் இருக்கு, அதையும் பார்த்துட்டு போவோம். அதில் கீழே இறங்கி வந்தீங்கன்னா இதில் வந்து வாழைக்கிலோ வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இதை பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வாழைக்குள்ள வந்து கதிரி என்ன விலை?
அதுலேயும் இப்போ தம்பி ஐம்பதுல இருந்து நூற்றி ஐம்பது மட்டும் போகுது கிலோ.
கிலோ என்ன? கிலோ ஐம்பதுல நூற்றி ஐம்பது. அதே மாதிரி இதில்
இதில் வந்து ஐம்பதுல இருந்து எழுபது மட்டும் போகுது.
வேற என்ன இருக்கு உங்கள்கிட்ட? மொந்தன் மாதிரி எல்லாம் இருக்கா?
ஒன்று இருக்கு.
அது என்ன விலை?
ஒன்றம் வந்து சின்ன காய் பெரிய காய் வந்து இருக்கு, நூற்றி இருபது மட்டும் போகுது.
Right okay. இப்போ வாழைக்குள்ள வியாபாரம் எப்படி இருக்கு?
அது அந்த மாதிரி வியாபாரம் சோழி இல்லை, அந்த மாதிரி எடுக்கிறோம், அந்த மாதிரி கொடுக்குறோம்.
ஆ ரைட் ரைட்டா.
தோட்டக்காரர் வந்தால் அப்படியே கொடுத்து கொண்டே இருப்போம்.
சரி சரி
கேட்டு தான் வாங்குறோம். இப்போ ஒரு விலை கேட்டால் நட்டு விலை குறைச்சி கேட்டால் தர மாட்டாங்க. நான் கூட கேட்கறது தான் மறக்க கொடுப்பாங்க.
சரி ஓகே. வணக்கம் அம்மா. இது விளாம்பழம் என்ன விலை?
சம்பளம் கிலோவுக்கு இருநூறுவா.
ரைட்டா. இது என்ன கத்தகமாண்ணா?
இது வத்தக்குழம்பு கிலோ அஞ்சூறுரூவா.
என்ன விலை? அஞ்சூறு ரூபா. இது என்ன பழமாம்மா?
செம்மியம்பழம் கிலோ கிலோ நானூறுரூவா, முந்நூறுரூவா.
ரைட்டு ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கெல்லாம் இருக்கு. பனங்கிழங்கு என்ன விலை?
பழங்கிழங்கு ஐயா கட்டு நூற்றி ஐம்பது ரூபா, பச்சை கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ரைட்டா, சரி சரியா. இந்த பலாப்பழம்?
ஐயா பழம் ஐநூறுரூவா, முந்நூறுரூவா.
ஓகேம்மா, ஓகே, நன்றி அம்மா. பார்த்தீங்கன்னா பப்பா பழம் வந்து கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் வந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போகுது. அது மாதிரி மல்லி வந்து அஞ்சூறுரூவா போகுது. பாருங்க, இன்றைக்கு வந்து அதிகமான வெளிநாட்டர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் சந்தை. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா காணொலி பதிவு செய்ய வந்த இடத்துல வந்து நான் திருநெல்வேலி சந்தையில் எவ்வளோ மரக்கறிகள் வேண்டிக்கேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வேண்டிக்கேன்.